நம்மளோட முந்தைய பதிவான கருட புராணத்தின்படி ஆன்மாவின் பயணம்னு ஒரு பதிவு பார்த்தோம். அந்த காணொலியில
ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுடைய உடலிலிருந்து வெளியேறும் ஆன்மா
எப்படி யமபுரிக்கு போகுது, அதோட பாதைகள் எப்படி இருக்கும், அதோட பயணம் எவ்வளவு கொடூரமானதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ஜீவன் செய்த பாவ புண்ணியத்தின்படி பல நரகங்களை தாண்டி அது யமபுரியான வைவஸ்வத புறத்துக்கு சென்றடையுது. இப்படி பல சிரமங்களை கடந்து வந்த அந்த ஜீவன் இப்ப யம தர்மராஜன் முன்னாடி வந்து நிற்கும் போது இந்த ஜீவனோட பாவ புண்ணிய கணக்கை சரியா கணிச்சு ஆராய்ந்து சொல்லக்கூடிய பனிரெண்டு சிரவணர்கள் அங்கே இருப்பாங்க. இந்த சிரவணர்களை வாழும் காலத்தில் ஒரு மனிதன் வழிபட்டு வந்தான்னா இந்த சிரவணர்கள் அந்த ஆன்மாவுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நான் பதிவேற்றம் செய்திருந்தேன். அதுல நிறைய பேர் கேட்ட ஒரு பொதுவான கேள்வி, யார் இந்த சிரவணர்கள், இவங்களை எப்படி வழிபடணும், இவங்களை வழிபடுறதுனால நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகள் எப்படி மாறுபடும் அப்படிங்கிற கேள்விதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதே கேள்வியை கருடாழ்வார் நாராயணனை பார்த்து கேட்கிறாரு. அதற்கு பகவான் கருடாழ்வாருக்கு சொன்ன பதிலை நாம இப்ப பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த பன்னிரண்டு சிரவணர்களை பற்றிய கதையை கருடாழ்வாருக்கு போதிச்சதுக்கு அப்புறம் பகவான் சொன்ன வார்த்தைகள். கருடா, பனிரெண்டு சிரவணர்களின் தோற்றம் முதலியவற்றை சொல்லும் இந்த புண்ணிய சரிதத்தை பக்தியோடு கேட்டவர்கள் பாவம் நீங்கி புனிதராவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியான சிறப்பு வாய்ந்த சிரவணர்கள் கதையை இன்னைக்கு நாமளும் கேட்கலாம். இது பாசிட்டிவ் விங்ஸ், நான் பேரன்புகளோட நிலானி. பகவானோட சிருஷ்டி தொடங்கி எல்லாமே சரிவர நடக்குது. அவங்கவுங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை அவங்கவுங்க செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் யம தர்மராஜனோட ராஜ்யமான ஜைமினி நகரத்துல அரியாசனத்துல அமர்ந்துகிட்டு ஜீவர்களோட பாவ புண்ணியங்களை ஆராயிற தன்னுடைய பணியை தொடங்குறாரு யம தர்மராஜன். யம தர்மராஜனோட இயல்பே நேர்மை தவறாம தர்மம் தவறாம இருக்கிறது தானே. அதனால எந்த ஒரு மனிதனோட பாவ புண்ணிய கணக்குல எந்த ஒரு குறையும் தவறும் நடந்துடக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தாரு யம தர்மராஜன். என்னதான் சித்திரகுப்தன் மனிதர்கள் செய்யற பாவ புண்ணிய கணக்கை சரிபார்த்து யமதர்மராஜனுக்கு சொன்னாலும் யமதர்மன் மனசுல ஒரு சின்ன சங்கடம் இருந்துகிட்டே இருந்துச்சு. மனிதர்கள் யாருக்குமே தெரியாம அவங்க மனசால, சிந்தனையால, எண்ணங்களால பாவங்கள் செய்துட்டு இருந்தா அந்த பாவங்களை எப்படி கணக்கிடுவது, அந்த பாவங்களையுமே நம்ம பார்த்து கணிச்சு கணக்கிடணும் அப்படின்னு நினைச்சாரு யமதர்மராஜன். அதனால நேரா பிரம்மா கிட்ட போறாரு, தன்னோட வருத்தத்தை சொல்றாரு. பிரம்மனும் பார்த்தாரு. உடனே ஒரு தர்பை புல்லை எடுத்து பிரம்மன் கீழே தூக்கி வீசுறாரு. அந்த தர்பை புல்லிலிருந்து பனிரெண்டு புதல்வர்கள் தோன்றினார்களாம். அந்த பனிரெண்டு பேரும் நீண்ட கண்கள், அழகான தோற்றம், அகக்கண்ணும் கூடியவர்களாக இருந்தாங்களாம். அதாவது மனிதர்கள் மனதால் நினைக்கக்கூடியவற்றை கூட அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்களாய் இருந்தாங்களாம். இந்த பனிரெண்டு பேர்கள், அதாவது பிரம்மாவால் தர்பை புல்லினை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த பனிரெண்டு புதல்வர்கள் தான் சிரவணர்கள்னு அழைக்கப்படுறாங்க.
சரி, இந்த சிரவணர்களோட பணி என்ன அப்படின்னு கேட்டா,
நம்ம ஏற்கனவே பார்த்தா ஆன்மாவின் பயணம் பதிவின்படி யம கிங்கரர்கள் உடலிலிருந்து பிரிந்த ஆன்மாவை யமபுரிக்கு அழைச்சிட்டு போறாங்க இல்லையா? அந்த பதிவை பார்க்காதவங்க இந்த காணொலியிலேயே மேலே இருக்கிற ஐ பட்டன்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்னூட்டத்திலையுமே கூட நான் லிங்கை பின் பண்றேன், அதுல போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ ஆன்மாவின் பயணப்படி பாவங்கள் செய்த ஆன்மா இல்லைன்னா பாவத்தையும் புண்ணியத்தையும் கலந்து செய்த ஆன்மாக்கள் யம கிங்கரர்கள் பிடியில யமபுரிக்கு பயணப்படுது. இந்த கட்டத்துல நல்லது செய்த புண்ணியங்கள் செய்த ஆன்மா இருக்கும் இல்லையா, அப்படியான தர்மவான்கள் எப்படி போவாங்க அப்படின்னா, எந்த சிரமமும் இல்லாம எந்த கஷ்டமும் படாம தர்மங்கள் செய்த புண்ணியவான்கள் தர்மவான்கள் ரொம்ப சுகமா கர்ம மார்க்கமாவே வைவஸ்வத நகரத்துக்கு போவாங்களாம்.
எந்த
யம கிங்கரர்கள் அவர்களை எந்த கஷ்டமும் படுத்த மாட்டாங்களாம். சான்றோருக்கு பொன் பொருள் வழங்கியோர் விமானங்களில் ஏறி செல்வர். பெரியோர்கள் விரும்பியவற்றை விரும்பியவாறே அளித்தவர்கள் குதிரை மீதேறி செல்வர். வீடு பேற்றை விரும்பி வேத சாஸ்திர புராணங்களை அறிந்த பக்தர்கள் தேவ விமானமேறி தேவர் உலகம் செல்வர். இவற்றை எதுவுமே செய்யாத இவற்றில் சேராத பாவிகள் கால்களால் நடந்தே செல்வர். அதுவும் எந்த மாதிரியான நரகங்களை எல்லாம் கடந்து கடந்து போகும், எந்த மாதிரியான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பயணங்களை முடித்து இப்போ ஜீவன் யமபுரிக்கு வந்து சேர்ந்துருச்சு. இங்கதான் யம தர்மராஜன் முன்னாடி நிற்கும் போது சித்திரகுப்தனும் பனிரெண்டு சிரவணர்களும் இருப்பாங்க. இந்த பனிரெண்டு சிரவணர்கள் வேலை என்ன அப்படின்னா, இவர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கூடவே இருந்து அவங்க செய்யற பாவ புண்ணியங்களை துல்லியமா கணக்கெடுப்பாங்களா. அதாவது ஒரு மனிதன் மனதாலும் வாக்காலும் உடலாலும் செய்யும் பாவ புண்ணியங்கள் அனைத்தையும், அவை எண்ணங்களால் பாவம் செய்தாலும், அதாவது கெட்டது மற்றவங்களுக்கு நினைச்சாலும், இல்ல சிந்தனைகளால் பாவங்களை செய்தாலும், தன்னுடைய வாக்கு வார்த்தைகளால் பாவங்களை செய்தாலும் எல்லாத்தையுமே கணக்கெடுத்துக்கிட்டே வருவாங்களாம். இப்போ சிரவணர்கள் அந்த ஜீவனோட பாவ புண்ணிய கணக்கை சித்திரகுப்தனுக்கு கொடுப்பாங்க. சித்திரகுப்தன் யம தர்மராஜனுக்கு கொடுக்க யம கிங்கரர்கள் மூலம் யம தண்டனை வழங்கப்படும். இந்த தண்டனைகள் ஒருவன் மனதால் கர்மாக்களை செய்திருந்தால் மனதாலும், வாக்கால் பாவம் செய்திருந்தால் வாக்காலும், உடலால் பாவங்கள் செய்திருந்தால் அந்த உடல் உறுப்பாலும் தண்டனைகள் வழங்கப்படும். இந்த இடத்துல ஒரு மனிதன் தான் வாழும் காலத்தில் இந்த பனிரெண்டு சிரவணர்களை வணங்கி வழிபாடு செய்து வந்துட்டு இருந்தா அப்படின்னா, முதல்ல இந்த சிரவணர்களை வழிபாடு செய்யும் பொழுதே அவர்களுக்கு பாவம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே வராதான். தங்களுடைய புண்ணிய கணக்கை அதிகப்படுத்துற எண்ணம் தான் அவங்களுக்கு வருமா.
அது இந்த சிரவணர்களோட கருணையால நிகழுமாம். அதே மாதிரி பூமியில் தங்களை வழிபட்டு வந்த அந்த ஜீவனோட பாவ புண்ணிய கணக்கை சித்திரகுப்தனுக்கு கொடுக்கும் பொழுது பாவங்களை எல்லாம் புறக்கணிச்சுட்டு புண்ணிய கணக்கை மட்டும் சித்திரகுப்தனுக்கு கொடுப்பாங்களாம் இந்த பனிரெண்டு சிரவணர்கள். ஏன் அப்படின்னா இந்த பனிரெண்டு சிரவணர்களை அவங்க வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போதே பாவங்கள் செய்வதை குறைச்சிடுவாங்க. அதனால அவங்களோட பாவங்களை சிரவணர்கள் புறக்கணிச்சிருவாங்களாம். அப்போ சித்திரகுப்தன் கையில அந்த ஆன்மாவோட புண்ணிய கணக்கு அதிகமா போய் சேரும். அந்த ஆன்மாக்கான தீர்ப்பு யம தர்ம ராஜாவால் வழங்கப்படும். அதே மாதிரி இந்த யமபுரி அப்படிங்கிறது பாவம் செய்தவனுக்கு யமனும் யமதூதர்களும் யாவரும் அஞ்சத்தக்க பயங்கர ரூபத்தோடு தோற்றமளிப்பர். அதை கண்டு பாவி பயங்கரமாக ஓலமிடுவான். ஆனால் அதே சமயம் புண்ணியம் செய்த ஜீவன் யமன் முன் தோன்றினால் அவன் புண்ணியம் செய்தவனாகையால் சூரிய மண்டலம் வழியாக பிரம்மலோகம் சேரத்தக்கவன். ஆகையால் அவனுக்கு யமன் தன் ஆசனத்திலிருந்து எழுந்து மரியாதை செய்வான். யம கிங்கரர்களும் அணிவகுத்து நிற்பர். புண்ணியம் செய்தவன் யம தூதர்களால் துன்புறுத்தப்படாமல் யமன் முன் சென்று தேவனாக மாறி தேவருலகம் செல்வான். இப்படி புண்ணியம் செய்தவங்களுக்கு யமலோகமே கூட பயப்படுற மாதிரியான தோற்றத்துல இருக்காதான். இப்ப இந்த சிரவணர்களை எப்படி வழிபடுவது அப்படின்னு கேட்டா, பனிரெண்டு கலசங்கள்ல நீர் நிறைத்து அந்த சிரவணர்களை நினைத்து வழிபட்டுட்டு அன்னதானங்கள் செய்து வரும் பொழுது சிரவணர்கள் பெயரை சொல்லி அன்னதானங்கள் செய்து தான தர்மங்கள் செய்து ஒருவன் வாழ்ந்து வந்தால் அந்த ஜீவனுக்கு யமபுரியில் சிரவணர்கள் பல நன்மைகளை செய்வார்கள். அதே மாதிரி இந்த சிரவணர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நட்சத்திரம் இருக்கு, அதுதான் சிரவண நட்சத்திரம். இந்த வடமொழி சொல்லான சிரவணம் அப்படிங்கிறது தமிழ்ல திருவோண நட்சத்திரம்னு அழைக்கப்படுது. அப்படியான சிரவண அல்லது திருவோண நட்சத்திரம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை vishnu. அதே மாதிரி துவாதசி தினமும் vishnu வுக்கு உகந்த தினம். இவை இரண்டும் கூடுவது சிரவண துவாதசி ஆகும். இப்படியான துவாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் கூடிய சிரவண துவாதசி நாளில் உபவாசம் இருந்து மகாவிஷ்ணுவை பூஜித்தால் பாவங்கள் நீங்கி புண்ணியத்தை அடையலாம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதனால் ஒவ்வொரு ஏகாதசிக்கு அடுத்த நாள் வரும் துவாதசி அன்றும் திருவோணத்தன்றும் மகாவிஷ்ணுவை ஆராதிக்க வேண்டும். பொதுவாக ஏகாதசி அன்று உபவாசம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று பாரணம் செய்ய வேண்டி இருப்பதால் அன்று உபவாசம் இருக்க வேண்டியதில்லை. ஆனால் சிரவண துவாதசி அன்று விசேஷ விதியாக உபவாசம் இருக்க வேண்டும். இதனால் நம் பாவங்கள் விலகி நம் குழந்தைகள் வாழ்க்கையில் உயர்வு பெற்று நலமாக வாழலாம்.
இந்த கதையை கருடாழ்வாருக்கு முழுவதுமாக சொல்லிட்டு மகாவிஷ்ணு சொன்ன அந்த வார்த்தைகள், கருடா, பனிரெண்டு சிரவணர்களின் தோற்றம் முதலியவற்றை சொல்லும் இந்த புண்ணிய சரிதத்தை பக்தியோடு கேட்டவர்கள் பாவம் நீங்கி புனிதராவார்கள் அப்படின்னு சொல்றாராம். இதுதான் அந்த பனிரெண்டு சிரவணர்களோட கதை. இதை இன்னைக்கு இப்ப கேட்ட நாம எல்லாரும் பாவங்களிலிருந்து விலகி புண்ணியங்களை நோக்கி நகரலாம். மீண்டும் இன்னொரு நல்ல வாழ்வியல் கதையோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.